உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, பொதுக்காலம் இருபதாம் வாரம் திங்கள் முதல் வாசகம் எசேக்கியேல் இயல் இருபத்தி நான்கு இறைவாக்கியங்கள் பதினைந்து முதல் இருபத்தி நான்கு முடிய. ஆண்டவரின் அருளால் தூண்டப்பட்டு இறைவாக்கினர் செய்வதற்கு அரிய ஒரு செயலை செய்கிறார். அதனை பார்க்கும் இஸ்ராயேல் மக்கள் அதன் பொருள் என்ன என்று அறிய விழைகின்றனர். இறைவாக்கினர் விளக்கம் தருகிறார். இறைவாக்கினரின் வாழ்க்கை நிகழ்ச்சி இறைவாக்காக விளங்குகிறது. வாழ்க்கை வாக்கு வாழ்க்கை வாக்கு ஆகிறது என்பதை உணர்த்துவது இன்றைய வாசகம். விளக்கமாக அமையும் நிகழ்ச்சி. எசேக்கியேலின் போதனை மக்களுக்கு உகந்ததாக இல்லை. ஆனால் முழுமையாக அவரை தள்ளிவிடவும் மக்களால் முடியவில்லை. இறைவாக்கினருக்கும் அவர் தம் வாழ்க்கை நிகழ்ச்சிகள் மனமாற்றத்திற்கு பிடித்தவையாய் இல்லை. ஆனால் இறைவாக்கினர் ஆனால் இறைவனால் ஆட்கொள்ளப்பட்ட அவர் கசப்பான நிகழ்ச்சிகளையும் இறைவனின் வழுவா திட்டமாக ஏற்றுக்கொள்கிறார். மனிதா, உன் வாயை திறந்து உனக்கு நாம் எதை கொடுக்கிறோமோ அதை புசி என்றார் இறைவன். நானும் அவ்வாறே உண்டேன், அது என் வாய்க்கு தேனை போல் தித்தித்தது என்கிறார் இறைவாக்கினர். அவர் உண்ட இறைவாக்குகள் முறைப்பாடுகளும் புலம்பல்களும் சாபங்களும் நிரம்பியவை. ஆயினும் அவை வாய்க்கு தேனை போல் இருந்தன. மூன்று இரண்டு முதல் ஒன்பது முடிய. மனைவியின் மரணம். இறைவாக்கினரின் மனைவி இறந்து விடுகிறாள். அந்த மரணத்தின் மூலம் வருகிறது இறைவாக்கு. இம்மரணம் இறைவாக்கினருக்கு கொடிய அனுபவம். இறைவனும் அதை நன்கு அறிவார்.
பேரழகியான அவள் இறைவாக்கினரின் கண்ணுக்கு இனியவள், பெருமை சேர்ப்பவள், நீண்ட வாழ்க்கைக்கு உரியவள். ஆனால் அவள் நொடிப்பொழுதில் சாகிறாள். என்ன கொடுமை! இதனினும் கொடுமை ஒன்று உண்டு. அவள் இறந்து விட்டதால் தோன்றுகிற பெரும் துக்கத்தை தன்னிச்சைப்படி வெளிக்காட்டக்கூடாது என்ற ஆணை வருகிறது கடவுளிடமிருந்து. இனியது, பெருமைக்குரியது, ஆற்றலுடையது என்று கருதப்படும் எருசலேம் ஆழி எருசலேம் ஆலயம் அழியப் போகிறது. அதனால் வரும் துக்கத்தை வெளிப்படுத்தக்கூட முடியாத கொடிய நிலைக்கு இஸ்ராயேல் மக்கள் ஆளாக போகிறார்கள். இதனை நாடக போதனையாக, நடிப்பு போதனையாக நடத்தி காட்டுகிறார் இறைவாக்கினர். ஆண்டவராகிய இறைவன் கூறுகிறார், உங்கள் நாட்டில் பெருமை மிக்கதும் உங்கள் கண்களுக்கு இன்பம் தருவதுமாய் அழியக்கூடாது என்று உங்கள் இதயம் விரும்பி ஏங்குவதுமான நமது பரிசுத்த பீடத்தை நாம் பங்கப்படுத்துகிறோம், பங்குபடுத்த போகிறோம். உங்கள் அக்கிரமங்களை நினைத்து சோர்வுற்ற ஒருவரை ஒருவர் பார்த்து விம்மி விம்மி தவிப்பீர்கள். இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி மூன்று அதிகாரங்கள். ஒருவர் இறந்தவுடன் அழுது புலம்புவது இயல்பு. முகத்தை மூடிக்கொண்டு தலைப்பாகையை கழட்டிவிட்டு செருப்பு அணியாது துக்கம் கொண்டாடுவது இயல்பு. ஆனால் எசேக்கியேலின் மனைவி இறந்தவுடன் இம்முறையில் துக்கம் கொண்டாட வேண்டாம் என்கிறார் கடவுள். மனைவியின் மரணம் எருசலேம் நகர் அழிவின் முன்னெச்சரிக்கை. எருசலேம் அழிவு திடீரென வரும். அழுது புலம்பி துக்கம் கொண்டாட நேரம் இருக்காது. ஆனால் எருசலேமுக்கு ஏற்பட்ட அழிவு மக்களின் உடன்படிக்கை மீறலால், சிலை வழிபாட்டால், பல்வேறு பாவச் செயல்களின் விளைவு என்பதை நினைத்து சோர்வுற்று விம்மி அழ வேண்டும். அப்போது அவர்கள் இறைவனை நெருங்கி வருவர். படைத்தவன், ஆட்கொண்டவன், தலைவன் கடவுள் என்பதனால் நாம் முற்றிலும் கடவுளுக்கு உரியவர்கள். நம் சிந்தனை, சொல், செயல் அனைத்தும் அவனுக்கு உரியவை. எனக்கு என செயல் வேறு இல்லை, எனக்கென வேறு செயல் இல்லை.
யாவும் இங்கு ஒரு நின் தனக்கு எனத்தகும். உடல் பொருள் ஆவியும் தந்தேன். எனக்கு என செயல் வேறு இல்லை. யாவும் இங்கு ஒரு நின் தனை தனக்கு எனத்தகும். உடல் பொருள் ஆவியும் தந்தேன் என்று தாயுமானவர் போல் உணர்ந்து வாழ வேண்டியவர்கள் இறை மக்கள். ஆனால் சிந்தை, செய்கை, கேள்வி, வாக்கு சீ இல் ஐம்புலன்களால் முந்தையான காலம் நின்னை எய்திடாத மூர்க்கனேன் என்று புலம்பத்தக்கவர்களாக அன்றோ நாம் வாழ்கின்றோம். மனிதா, இதோ உன் கண்களுக்கு இன்பம் தருவதை ஒரு நொடியில் எடுத்துவிடப் போகிறேன். இரண்டாம் வாசகம் நற்செய்தி மத்தேயு இயல் பத்தொன்பது இறை வாக்கியங்கள் பதினாறு முதல் இருபத்தி இரண்டு முடிய. பல பெரும் புனிதர்களை உருவாக்கிய நிகழ்ச்சியை இன்று நாம் வாசிக்கிறோம். ஆனால் அந்நிகழ்ச்சியின் கதாநாயகன் உதிர்ந்த பூவாக, கொட்டிய பாலாக பயனிழந்து வருந்தி சென்றவன். என்ன செய்வது? முடிவில்லா வாழ்வு பெற என்ன செய்ய வேண்டும்? பணக்கார இளைஞனின் மனத்திலிருந்து எழுந்த கேள்வி இது. வழியோரமாக விதைக்கப்பெற்ற விதை முளைக்கு முன்பே வானத்து பறவைகட்கு உணவாகி விடுகிறது. அவ்வாறு நல்ல எண்ணங்கள் மனத்தில் தோன்றாமலே வாழ்வை முடித்து கொள்பவர் பலர். மாட்டினேன் மனத்தை மறுமையை உணரமாட்டேன் மருள் அவ்வா மனத்தனாகி மயங்கினேன் மதியினேன் என்று அப்பர் கூறுவதற்கு ஒப்ப வாழ்வோர் எண்ணற்றவர். இந்நிலையில் நல்லெண்ணம் எழுவது பெரும்பேறு. எளிய வழி. இளைஞனின் வினாவிற்கு நம்பெருமான் மிக எளிய வழி சொல்லுகிறார். எல்லோரும் இயல்பாக கடைபிடிக்க தக்க வழி பத்து கட்டளை வழி. கொலை, விபச்சாரம், களவு, பொய் ஆகியவற்றை விலக்க வேண்டும் என்று தீயோர் கூட எதிர்பார்க்கின்றனர். இதை செய்யாதே என்பதுடன் நின்றுவிடக்கூடாது. இவற்றை செய்வாயாக என்ற கட்டளைகளும் வேத நூல்களில் உள்ளன.
தாய் தந்தையரை போற்று என்பதும் இறைவனை வணங்கி அவர் புகழ்பாடு என்பதும் இவற்றுள் அடங்கும். கொலை, களவு, பொய், விபச்சாரம் போன்ற விலக்கப்பட வேண்டிய துர்க்குணங்கள் தன்னிலே விலகுவதற்கு வழியும் கட்டளைகளில் கூறப்பட்டுள்ளன. அதுவே உன் மீது அன்பு காட்டுவது போல் உன் அயலான் மீதும் அன்பு காட்டுவாயாக என்பதாம். அயலான் மீது காட்ட வேண்டிய அன்பின் அளவுகோல் சுய அன்பாகும். இந்நெறியை ஒவ்வொருவரும் இந்நெறியை ஒவ்வொருவரும் கடைபிடித்தால் ஏனைய கட்டளைகள் தேவை இல்லை என்றே கூறலாம். கொலை, களவு, காமம், கோபம் விட்டாலன்றோ மலை இலக்காய் நின் அருள்தான் வாய்க்கும் பராபரமே என்று உரைக்கிறார் தாயுமானவர். இதுதான் வழி என்றதும் இளைஞன், நான் இதெல்லாம் சிறு வயதிலிருந்தே கடைபிடித்து வருகிறேன் என்றான். அவனது பதில், இவ்வளவுதானா என்பது போல் உள்ளது. உயர்ந்த உண்மைகள் யாவும் எளியவைத்தாம், ஆனால் கடைபிடித்து ஒழுகுவதற்கே அரியவை. சொல்லுதல் யாருக்கும் எளிய அரியவாம் சொல்லிய வண்ணம் செயல். திருவள்ளுவர் கூறுகிறார் அறுநூற்று அறுபத்தி நான்கில். யூத ஒழுக்க நெறிகளை ஒட்டிய வழியை நம் பெருமான் நித்திய வாழ்வின் வழி என்று இயம்புகிறார். இங்ஙனம் பல்வேறு பண்பாட்டு மரபுகளில் ஒழுக்க நெறிகள் உயர் வாழ்விற்கு உறுதுணையாக அமையலாம் என்பது கருதத்தக்கது. கிறிஸ்துவ நெறி. என்னை பின்பற்று என்கிறார் நம் பெருமான். இது மிக முழுமையான ஒரு நெறி. நம் பெருமான் இயேசுவின் வழி செல்லலே உயர்வான வழி. இருபது நூற்றாண்டுகளாக எண்ணிறந்த மேலோர் எத்தனை எத்தனையோ வழிகளில் நம் பெருமானை பின்பற்ற முயன்றுள்ளனர். எதனை பின்பற்றுவது என்பது அவரவர் தேவைக்கும் சூழலுக்கும் ஏற்ப அமைகிறது. ஆனால் பின்பற்றுவதற்கான பக்குவம் எல்லோருக்கும் ஒன்றே. தனக்கு என உள்ளதனைத்தையும் விற்று ஏழைகளுக்கு பங்கிட்டு தந்து விடுவது தான் அது. தனக்கென முயலா பிறர்க்கென முயல்பவர் உண்மையானே என்றபடி வாழும் நெறி அது. திருத்தூதர்கள் தொடங்கி இந்நாள் வரை வாழ்கின்ற துறவியர் கன்னியரின் அருள் வாழ்வு இதனில் அடங்கியுள்ளது.
கிறிஸ்துவை அணிந்து கொள்ள வேண்டிய கடமையும் பொறுப்பும் சலுகையும் உடைய கிறிஸ்துவர்களுள் நான் ஒருவனா, ஒருத்தியா? நீ நிறைவு பெற விரும்பினால் போய் உன் உடைமைகளை விற்று ஏழைகளுக்கு கொடு, பின்னர் வந்து என்னை பின் செல். ஆண்டவர் இயேசு நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.